Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்து நிஜமாவே அருணுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அந்த ரவுடிங்க கூட சண்டை போட்டார். ஆனால் நம்ம அருண் முத்து தான் ஆள் வச்சு இந்த மாதிரி கலாட்டா பண்ணி கரெக்டான நேரத்தில் வந்து காப்பாற்றுற மாதிரி நடித்து என்கிட்ட நல்ல பேர் வாங்க பார்க்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை சீதா கிட்டேயும் போய் பயங்கரமாக திணிச்சு விட்டுட்டாரு. மீனா எல்லா இடத்துலையுமே ரொம்ப பொறுமையாக போவாங்க. ஆனால் முத்துவுக்கு அப்படின்னு ஒன்று வரும்போது அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. சொந்த அம்மாவாக இருந்தாலுமே சத்தம் போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, கண்டிப்பாக அதுக்காக வாக்குவாதமே பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம சீதா மீனாவுக்கு கால் பண்ணி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கே வரேன்னு அவங்களுமே ரொம்ப வெகுளித்தனமாக தான் கேட்டாங்க. இல்லை அம்மா வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு உதவணும்னு நினைச்சாரு, கையை உதறி விட்டுட்டாரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டப்போ. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துட்டு வந்து திரும்பி பார்த்தா அவர் அங்கே காணோம். அவ்வளவுதான் போல அவரோட சிறுபான்மையான மனசு அப்படின்னு நினச்சிட்டு தான் ரொம்ப வெகுளித்தனமா இந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோட தான் அருண் இந்த விஷயத்த எடுத்திருப்பாரு அப்படிங்கிறத கூட யோசிக்க தெரியாத அளவுக்கு தான் முத்து இருந்திருக்காரு. இப்போ சீதா வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்கே மீனா கொஞ்சம் லேட்டாக வராங்க. நான் எப்போ இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு எடுத்த உடனே கோவப்படுறாங்க. ஏண்டி எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, உன் புருஷன் பண்ணதுக்கு நான் கோவப்படாமல் என்னக்கா பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. சீதா பார்த்து பேசு அப்படின்னு மீனாவோட அம்மா கத்துறாங்க. மா எனக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா மாமா இந்த வீட்டுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, எனக்கு சத்யாவுக்கு உனக்குன்னு அம்மாவுக்கு கூட எல்லா விதத்துலையுமே நிறைய சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் அருண் இந்த வீட்டை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, உனக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கா இருக்கட்டும் சத்யாவுக்கா இருக்கட்டும், ஏன் உனக்கு கூட அவர் நல்லது தான் நினைக்கிறாரு. ஆனால் மாமா மட்டும் ஏன்க்கா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்னடி பண்ணாரு இந்த விஷயத்துல, அவர் எங்கே வந்தாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஓ உங்ககிட்ட சொல்லலையா, அது சொல்லி சொல்லக்கூடிய விஷயமா இருந்தா சொல்லியிருப்பாரு, உனக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லாம இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு. யாரோ மூணு பேர் வண்டியில ட்ரிபிள்ஸ் போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு அருண் பின்னாடியே போயிட்டு சத்தம் போட்டிருக்காரு. அதனால அடிச்சு பயங்கரமா காயப்படுத்தியிருக்காங்க. முத்து மாமா தான் கரெக்டான நேரத்துல வந்து அந்த மூணு பேரையும் அடிச்சு துரத்தி விட்டுருக்காரு அப்படின்னு நம்ம சீதா சொல்லும்போது, நல்ல வேளை சரியான நேரத்தில் இவர் போனதுனால சரியா போச்சு, இல்லாட்டினா அவருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும், போலீஸ்னு தெரியாம அவனுங்க எப்படி கை வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆவேசப்படுறாங்க. மீனாவோட வெகுளித்தனத்தை இங்கேயுமே ப்ரூவ் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சீதா என்ன இன்டென்ஷன்ல கேட்குறாங்கன்னு கூட மீனாவுக்கு புரியல. அதுக்கப்புறம் அக்கா உனக்கு புரியுதா இல்லையா, அடிச்சவங்களே மாமாவோட ஆளுங்க தான், மாமா சொல்லி தான் அவர்கிட்ட கலாட்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சீதா மீனாவுக்கு கோவம் வருது. ஆனா அந்த கோவத்தை தாண்டி சிரிக்கிறாங்க பயங்கரமா. இப்ப நீ எதுக்குக்கா சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா பாருமா சீதாவை எப்படி சொல்றான்னு, அவரு போய் எதுக்குமா ஆள் வச்சு அதுவும் அருணை அடிக்க போறாரு, சீதானா அவருக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்க வீட்டுல ஒருத்தியா நினைப்பாரு, சீதாவோட புருஷனை போய் ஆள் வச்சு அடிச்சேன்னு சொல்றா பாருமா இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அக்கா போதும் நிறுத்துக்கா அப்படின்னு கோவப்படுறாங்க சீதா. அப்போ மீனா இருந்துட்டு என்னாச்சு இப்ப நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற, அவரெல்லாம் அப்படி பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என் புருஷன் போய் சொல்றாருன்னு சொல்றியா அப்படின்னு சீதா கேக்குறாங்க.
என்னது அருண் சொன்னாரா அப்படின்னு. ஆமாம் அவர் தான் சொன்னார். கரெக்டான நேரத்தில் அது எப்படி மாமா அங்கே வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் டிரைவரு, கார் எடுத்துகிட்டு எங்கேனாலும் சுற்றிக்கிட்டே இருப்பார் சவாரி தேடி. நீ உன் இஷ்டத்துக்கு பேசாத அவரை பற்றி, மாமா பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. தெரிஞ்சதுனால தானே நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு டூருக்கு போகிறதுக்கு பணம் கொடுத்தாரு, ஆனால் என் புருஷன் நானே பார்த்துக்கிறேன் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அந்த கோவத்தில் தானே மு இவர் மேலே இருக்கிற பொறாமையில் இப்படி பண்ணியிருக்காரு முத்து மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போதும் நிறுத்து சீதா, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. நான் ஏதோ சின்ன பிள்ளை தெரியாமல் பேசுகிறேன்னு நினச்சா எல்லாத்தையும் எது கூட எடுத்துகிட்டு போய் எதை முடிச்சு போடுற, என் புருஷனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சீதா இருந்துட்டு என்ன இருந்தாலும் உன் புருஷன்னா நீ விட்டு கொடுக்க மாட்டேல்ல அப்படின்னு. கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, என்னதான் லவ் மேரேஜாக இருந்தாலும் அந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே உன் மாமா தான், அது உனக்கு புரியுது இல்லை அப்படின்னு. அதுதான் என்னோட தப்புன்னு நினைக்கிறேன். அவருக்கு கொடுத்த மரியாதைக்கு தான் இந்த மாதிரி எங்களை வச்சு செய்கிறாரு. என் புருஷனை ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு அவருக்கு என்ன அவர் மேலே அவ்வளோ கோவம், எனக்காகவாவது அவர் யோசிக்க கூடாதா அப்படின்னு. ஐயோ சீதா, அவர் அந்த மாதிரி இல்லை, நீ தான் அப்படி நினச்சிட்டு இருக்க, அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. சீதாவோட வாழ்க்கை தான் முக்கியம், சீதாவோட சந்தோஷம் தான் முக்கியம்னு தான் அடிக்கடி சொல்லுவார். அன்னைக்கு நீ வேணா போயிட்டு வா, நான் வந்தா தேவையில்லாம அவங்களுக்குள்ள ஏதாவது மனக்கசப்பு வரும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு. முத்து மாமா வர்றதுனால எங்களுக்குள்ள என்ன மனக்கசப்பு வரப்போகுது அப்படின்னு நீ நோட் பண்ணியிருக்க மாட்டே, நான் அன்னைக்கு நோட் பண்ணேன். நீ மா முத்து மாமா கிட்ட ஜாலியாக பேசுறது, அவருக்கு தேவையானதை பார்த்து பார்த்து கவனிக்கிறதெல்லாம் அருணுக்கு பிடிக்கல. உன்னோட அந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் அன்னைக்கே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப கோபம் வருது நம்ம சீதாவுக்கு. என்ன அருணை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்றாங்க. தப்பாக பேசல, அவர் தப்பாக தான் இருக்காரு, பரவாயில்ல, உங்ககிட்ட அவர் நல்லா இருக்கார்ல, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம், பெரிய மனசு தான். அவர் மேலே இருக்கிற பொறாமையிலையும் கோவத்துலேயும் எங்கே அவர் கூட அம்மாவும் சத்யாவும் சேர்ந்துப்பாங்களோ, முத்துவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காதோ அப்படின்னு சொல்லி தானே மாமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. யார் இதெல்லாம் உன் புருஷன் சொல்லி கொடுத்து பேச சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு. சொல்லாமல் தான் இதெல்லாம் நீ சொல்றியா, உன் மனசுல இருந்து வர்ற வார்த்தை இதெல்லாம் இல்லைன்னு எனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. சரி, அவர்தே தப்பாக கூட இருக்கட்டும், பரவாயில்ல. அவர் அது இதை நான் போய் சொன்னேன்னா அவர் சிரிப்பார், ஃபர்ஸ்ட்டு கோவம் கூட பட மாட்டார், ஏன்னா அவர் இதை பண்ணியிருக்க மாட்டார், பண்ணியிருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நடந்து முடிஞ்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது, நைட்டுக்கு வீட்டுக்கு வருவார்ல அப்போ சொல்லுவார் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், அவர் சொல்ற விதத்திலேயே அவர் சொல்றது உண்மையா பொய்யான்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. நானுமே கண்டுபிடிச்சிருவேன், ஆனா நீ முன்னாடியே அவர்கிட்ட இதை பத்தி பேசாத, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, நீ ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா அவருக்கு சந்தேகம் வரும், அதனால நானே அவரை உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேச சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாங்க்கா அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. எப்படியும் சீதா உங்களை சந்தேகப்படுறா, நீங்கள் கரெக்டாக பேசுங்க அப்படின்னு நீ சொல்லி கொடுப்ப அப்படின்னு. ஏண்டி உன் புத்தி இப்படி போகுது அப்படின்னு சொல்லி. சரி நான் ஈவினிங் வரைக்கும் இங்கே இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன், ஆனால் நான் எங்கே காணோம் வீட்டில் அப்படின்னு அவர் தேடுவார்ல, அப்போ கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுவார். அப்போது நீ ஃபோன் எடுத்து பேசு, அக்கா இங்கே தான் இருக்கா, டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டான்னு சொல்லு, அவர் கண்டிப்பாக அந்த நடந்த விஷயத்தை பற்றி சொல்லுவார், அவர் சொல்கிறதுலேருந்தே உனக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்கிட்ட பேசும்போது அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படின்றாங்க. சரி ஓகே, நானே ஃபோன் எடுத்து பேசுகிறேன், அவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுகிறேன், நீ இங்கே இருக்கிறது அவருக்கு தெரியாது, அவர் எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாமா அப்படின்றாங்க. சரிக்கா அப்படின்ட்டு அவர் பேசுறதுலேருந்து உனக்கு புரியும், அது என்ன புரியுதோ அதை நீ எடுத்துக்கோ, அது எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க சீதா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு மீனா கால் பண்ணுறாங்க. அவரே கால் பண்ணுவாருன்னு சொன்ன அப்படின்றாங்க.
இல்லை நான் எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்பணும், நான் இப்போ கால் பண்ணுறேன், அவர் கண்டிப்பாக அதை பற்றி அவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு மீனா கால் பண்ணும்போது முத்து அட்டன் பண்ணுறாரு. என்னாச்சுங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு. சவாரி மீனா, என்னாச்சு, ஏன் இந்த நேரத்தில் கால் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான், என் வேலை முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு வந்துட்டேன், அதான் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன், நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா சாப்பிடு. ஆ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன், ஒரு நிமிஷம் இரு, நான் சவாரி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு. சார் ஒரு நிமிஷம் என் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வண்டியை நிறுத்திட்டு ஓரமாக வந்து ஃபோனில் பேசுகிறாரு. ஏங்க வண்டி ஓட்டிகிட்டே பேசலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க மீனா. வண்டி ஓட்டிகிட்டே பேசினா கஸ்டமரும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, இன்னொரு பக்கம் அங்கங்கே டிராஃபிக் போலீஸ் இருக்காங்கல்ல, பிடிச்சாங்கன்னா ஃபைனு, தேவையில்லாத பிரச்சனை, எதுக்கு, நான் அருண்கிட்ட ஒரு பிரச்சனை ஆனதுலேருந்து வண்டி ஓட்டிக்கிட்டு எந்த காரணத்துக்காகவும் ஃபோனே பேசுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாங்க, சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நான் வச்சிடவா அப்படின்னு மீனா கேட்கும்போது, இல்லை மீனா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னல, அதை நான் சொல்லிடுறேன். நான் சவாரி கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக போய்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் யாரோ ஒருத்தவங்க அடி வாங்கிட்டு இருந்தாங்க. மூணு பேர் ஒரே ஆளை போட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா அப்படின்னு போய் பார்த்தா அங்கே நிற்கிறது அருண். அருணை தலையில நல்லா அடித்து காயம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்கள அடித்து பிடிக்கிறதுக்குள்ளே ஓடி போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் அருணை கூப்பிட்டேன், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு. அவருக்கு தான் என்னை பிடிக்காதுல்ல, அதனால அவர் வரலை. சரி தண்ணியாவது கொடுப்போம் அப்படின்னு கார்லேருந்து தண்ணி எடுத்து திரும்பி பார்க்குறேன், அவர் காணோம், போயிட்டாரு. அவருக்கு அவரோட கோவம் என் மேலே இன்னும் தீரலை போல இருக்கு. நானும் கொஞ்சம் ஓவராக தான் நடந்துக்கிட்டேன்ல கல்யாண டைமில், நானும் அப்படி நடந்திருக்க கூடாது, சீதாவுக்காகவாவது நான் யோசிச்சிருந்துருக்கணும், என்னமோ இதெல்லாம் நீ சீதா கிட்ட சொல்லாத, வருத்தப்படுவா அப்படின்னு சொல்றாங்க. அவர் எப்படியும் போய் சொல்லிடுவாருல்ல அப்படின்றாங்க. அவர் அப்படிலாம் போய் சொல்ல மாட்டாரு சீதா கிட்ட அப்படின்னு முத்து சொல்றாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அது எப்படி அவர் சொல்ல மாட்டாருன்னு சொல்றீங்க அப்படின்னும் போது, அவருக்கு என்ன சுத்தமா பிடிக்காது, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணேன்னு சீதா கிட்ட போய் அவர் என்னை பத்தி பெருமையா பேசிட்டு போறாரா என்ன, அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாரு, பரவாயில்ல ஏதோ சின்னதாக காயம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவார். அவர் போலீஸ் வேற, அவர் இந்த மாதிரி ரவுடிங்க அடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னா அவருக்கும் ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்ல, அதனால தான் நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு தான் நினைச்சேன், நான் தான் உங்ககிட்ட எதையும் மறைக்க மாட்டேன்னா, இது பெரிய விஷயம் வேற, அதான் சொல்லிட்டேன். சரி நான் சவாரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் கிளம்புறேன் மீனா, நான் ஈவினிங் வந்துட்டு உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. சரி ஓகேங்க வச்சிடுறேன் அப்படின்ட்டு மீனாவும் வச்சுட்டு, இப்போ சொல்லு அவர் சொன்னதுல ஏதாவது உனக்கு பொய்யாவோ இல்லை மாற்றி பேசுகிற மாதிரியோ தெரிஞ்சதா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எனக்கு எப்போ எப்படியும் உன் மூலமாக உண்மை தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே என்கிட்ட சொல்லி வைக்கிற மாதிரி ஏதாவது உனக்கு தெரிஞ்சதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லக்கா அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிடி உன் புருஷன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்கிற, நான் அருணை கொத் குத்தம் சொல்லலை, அருண் என் புருஷனை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காரு, ஆனால் அருணை என் புருஷன் புரிஞ்சுக்கிட்டாரு, ஒரு நாள் கண்டிப்பாக அருணும் முத்துவ என் புருஷனை புரிஞ்சுப்பாரு, அது வரைக்கும் நீ பொறுமையாரு, அவர் கூட சண்டை போடாத, நான் அருணை கெட்டவருன்னு சொல்லலை, அவர் தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காருன்னு தான் சொல்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாமே சரியாயிரும், நீ அவர்கிட்ட ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்து, இனிமேல் அந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கிறேன், மாமா கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லு அப்படின்ற அப்படின்னு மீனா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்கக்கா அப்படின்ட்டு இப்போ சீதாவோட அந்த மைண்டில் கிளியர் ஆயிருச்சு, அருண் அருண் சைடில் தான் ஏதோ மிஸ்டேக் இருக்கு, அவர் தான் முத்து மாமாவை தப்பாக பார்க்குறாரு, ஆனால் முத்து மாமா அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு சீதாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிஞ்சிருச்சு. இனிமே முத்துவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா கூட அருணோட கோவம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால நம்ம சீதா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இனிமேல் ரொம்ப கரெக்டாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து கிறிஷை எப்படி தான் ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிறிஷ் வந்து நான் உன் கூட தான் இருப்பேன், நான் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன், நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ தான் என்னை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போய் விடணும், கூட்டிகிட்டு வந்து விடணும், இல்லாட்டினா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எனக்கு படிக்கலைன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு கிறிஷ் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு பயங்கரமாக கோவம் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கிறிஷ் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, மா அழாதீங்கம்மா அழாதீங்க அப்படின்னு கண்ணெல்லாம் தொடச்சி விடுறாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே என்னை அழ வைக்கிற மாதிரி தான் இருக்குது, நீ எப்பயாவது அம்மாவை புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அழுதுகிட்டே இருக்காங்க. மா அழாதம்மா, நான் இனிமேல் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ண மாட்டேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நல்லா இருப்பேன், கண்டிப்பாக பத்திரமா படிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. நீ இனிமேல் அம்மா பேச்சு கேட்பல்ல, அம்மா பேச்சு கேட்டு நல்லா படிப்பல்ல, படித்து பெரிய ஆள் வரணும், நீ அம்மா கூட இருக்கிறத விட படிக்கிறது தான் முக்கியம், அதனால தான் என் என்னோட அதாவது நம்ம வீட்டில் இருந்த அப்படின்னா கண்டிப்பாக அங்கே எல்லாருமே உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்க தான், ஆனால் யாருமே உன்னை அம்மா அளவுக்கு பார்த்துக்க முடியாது, பாட்டி பார்க்குறல்ல அப்பப்போ உன்னை அனாதன்லாம் சொல்கிறாங்க, அம்மாவுக்கு அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உனக்காக நான் இருக்கேன்டா, உன்னை ஏன் அவங்கெல்லாம் அனாதைன்னு சொல்லணும் அப்படின்றாங்க. அப்படின்னா அவங்க கிட்ட நீ சொல்லலாம் இல்லைம்மா, நான் அவனுக்கு அம்மா, நான் இருக்கும்போது ஏன் அனாதைன்னு சொல்கிறீங்கன்னு நீ கேட்கலாம் இல்லைம்மா அப்படின்னு கிறிஷு கேட்குறாரு. கரெக்டான கேள்விதான் நீ கேட்குறது, ஆனால் அதை சொல்ல வேண்டிய நேரம் இது இல்லையே, சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் சொல்கிறேன்னு தானே சொல்கிறேன், அம்மாவை நீயாச்சும் புரிஞ்சுக்க மாட்டியா, அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, பாட்டி கூட அம்மாவை புரிஞ்சுக்காம விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட ட்ராமா நம்ம ரோஹிணி. அவங்களுக்கு என்ன ட்ராமா பண்ணுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிறிஷ் வந்து இது எல்லாத்தையும் நம்பிக்கிறாரு. மனசு வலிக்குது அவருக்கு, அம்மா மேலே இருக்கிற அந்த பாசம். ஸோ தாய் பாசத்துக்கு ஏங்குற அந்த குழந்தைக்கு தாய் பாசத்தை கொடுக்க முடியலங்கிற குற்ற உணர்ச்சி ரோஹிணிக்கு இருந்தாலும் அவங்க மாட்டிக்க கூடாது, அவங்க சேஃப் ஜோனில் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் மகேஸ்வரிக்கு இவளுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சோமோ, எவ்வளோ மோசமாக செல்ஃபிஸ்டாக இருக்கா, குழந்தைய விடவா அவளுக்கு அவளோட வாழ்க்கை முக்கியம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ரொம்ப கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷை ஸ்கூலில் விட்டுடலாமா அப்படின்னு ரோஹிணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்றாங்க. இந்தாடா கொஞ்ச நேரம் டிவி பாரு அப்படின்னு டிவி ஆன் பண்ணி விட்டுட்டு மகேஷ் வந்து ரோஹிணியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாரு, நீ கிறிஷ் கிட்ட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நீ துபாயில் இருக்கேன் அப்படிங்கிறத விட்டுட்டு அடிக்கடி நான் வந்து வெளியில் எங்கேயாவது கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வரேன், நீ அவனை மீட் பண்ணணும், அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இது நீ பண்ணுறதா இருந்தால் உனக்கு நான் பண்ணுற ஹெல்ப்புக்கு வர்த்து, அப்படி இல்லையா உனக்காக நான் ஏதோ தப்பாக தோண போகிறேன்னு தோணுது, உன்னோட இன்டென்ஷனே ரொம்ப தப்பாக இருக்கு ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீயும் வித்யா மாதிரியே பேசுகிற அப்படின்னு. வித்யா உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அன்னைக்கு அவள் பேசுறதுலேருந்தே, அவளும் உனக்கு நல்லது தான் சொல்கிறா, உனக்கு தான் அது புரிய மாட்டேங்குது, குழந்தைக்கே நீ உண்மையாக இருக்க மாட்டேங்கிற, நீ பெத்த குழந்தை மேலேயே நீ அக்கறையாக இருக்க மாட்ற, உன் புருஷனுக்கோ இல்லை மாமியார் வீட்டுக்கோ நீ எந்த அளவுக்கு உண்மையாக இருப்ப, அக்கறையாக இருப்ப, எப்படி உன்னோட பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கிற, ஃபர்ஸ்ட்டு நம்மளோட ஹார்ட் உண்மையாக இருக்கணும்ல, அதாவது பியூர் சோலாக இருக்கணும்ல, அதுவே உங்ககிட்ட சுத்தமாக இல்லை ரோஹிணி. நான் எனக்கு உன்னை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல உன்னோட கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நீயே எப்படி பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, வேற எப்படி பேச சொல்கிற, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கே சரின்னு தோணுதா அப்படின்னு. எல்லாமே தப்பு தான், ஆனால் எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு. அதாவது தப்பை திரும்ப திரும்ப பண்ணுறவங்க தான் எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இதை மாற்றுறதுக்கு வழியை பாரு, நான் சொல்கிற கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிறதா இருந்தால் நான் கார்டியனாக வந்து சைன் பண்ணுறேன், மறுபடியும் மறுபடியும் வரேன், அப்படி இல்லையா நான் நேராக போய் ஸ்கூலில் சொல்லிடுறேன், அவங்க அம்மா துபாயில இங்கே தான் இருக்காங்க, அவங்களே பார்த்துப்பாங்கன்னு நான் சொல்லிட்டு வந்துடுவேன் அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம், கண்டிப்பாக இன்றைக்கே பாரு மீனா பார்த்துட்டா, திரும்பவும் அவள் கண்ணுலேயோ இல்லை முத்து கண்ணுலேயோ பட்டா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால நான் உன்னோட நீ தான் கார்டியனாகவே இருக்கட்டும், நான் வேணும்னா வீக்லி ட்வைஸ் வந்து நான் கிறிஷை பார்த்துக்கிறேன், நீ வெளியில் கூட்டிகிட்டு வா அப்படின்னு. ட்வைஸ்லாம் விட மாட்டாங்க, வீக்லி ஒன்ஸ் தான். இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கல, எங்கேயாவது அவனை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு. இல்லடி நான் மாட்டிப்பேன் அப்படின்னு. மாட்டிப்பேன் மாட்டிப்பேன்னு பயந்துட்டே இருக்காது ரோஹிணி, இந்த ஏரியாவில் உங்கள் ஆளுங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நீ தயவு செஞ்சு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு, வண்டி கார் எல்லாம் வேண்டாம், நடந்து போ, அவனுக்கு ஏதாவது அவன் கேட்குறது ஏதாவது வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரோஹிணி வந்து அவங்களோட கம்பல்ஷனுக்காக கிறிஷுக்கு ஐஸ்கிரீமு சாக்லேட்ஸு இந்த மாதிரி சில ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி பேக்கில் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஐஸ்கிரீமை கொடுத்துட்டு ரோட்டில் வாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜயாவுக்கு அந்த யோகா கிளாஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸே சேரலை அப்படின்னு சொல்லி வேறு வேறு ஏரியாவில் பேம்ப்ளெட் கொடுத்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து ரோஹிணியும் கிருஷும் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது இவங்க அதாவது நம்ம பார்வதியும் விஜயாவும் ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. அந்த ஒரு மரத்தடியில் ஆட்டோவை நிறுத்த சொல்லிட்டு இந்த ஏரியா ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடலாம், நீ இந்த பக்கமாக போய் கொடு பேம்ப்ளெட்ஸ்லாம், நான் இந்த பக்கம் போய் கொடுக்குறேன், ரெண்டு பேர் கையிலையும் பத்து பத்து தான் இருக்குது, பத்தையும் கொடுத்து கண் அவங்கள எல்லாரையுமே பிரெயின் வாஷ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. யார் சீக்கிரம் வரேன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு வெயிட்டிங் சார்ஜ் கொடுத்து விட்றோன்னு ஆட்டோவுக்கும் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோஹிணி கிறிஷ் கூட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு கிறிஷ், அம்மா ரொம்ப பாவம், லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நீ அந்த கஷ்டமெல்லாம் படக்கூடாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்கிட்ட படிப்பு இருக்குது, படிப்பறிவு இருக்கிறதுனால ஏதோ ஒரு வேலை செஞ்சு நான் சம்பாதிக்கிறேன், அதனால தான் உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியுது, நம்ம நல்லா சாப்பிட முடியுது, உனக்கு நல்ல ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்க முடியுது அப்படின்னு. ஆனால் நீ என் கூட இருக்க மாட்டியம்மா, நானும் அதே மாதிரி தான் இருப்பேன் நான் ஃப்யூச்சரில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா, இது எல்லாமே கொஞ்ச நாள் தான், சீக்கிரமாகவே நான் உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. மா, நான் வந்து யார்கிட்டயும் நீங்கள் தான் என்னோட அம்மான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இன்னைக்கு ஸ்கூலில் உன்னோட அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ரோஹிணின்னு சொல்லிட்டு அப்புறம் கல்யாணின்னு சொன்னேன். அவங்க எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சாங்க. உனக்கு அம்மாவே இல்லை, அதனால தான் பேரை மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, உனக்கு ஏமா ரெண்டு பேர் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு பேர் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது நம்ம ரோஹிணிக்கு. இல்லைடா அது வந்து அப்படின்ட்டு, இல்லைம்மா நிறைய பொய் சொல்கிறீங்க, ஆனால் என்கிட்ட பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுக்குறீங்க, ஆனால் நிறைய இடத்துல நானுமே உங்களுக்காக பொய் சொல்ல வேண்டியிருக்கு, உங்கள் பேர் கல்யாணியா ரோஹிணியா அப்படின்னு கேட்குறாங்க.
ரெண்டுமே என்னோட பேர் தான். எனக்கு பாட்டி வச்ச பேர் கல்யாணி. ஆனால் எனக்கு வந்து ஆஃபீஸில் இந்த இடத்துல எல்லாம் கல்யாணிங்கிறது பழைய பேராக இருக்குன்னு ரோஹிணியாக மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாராவது கேட்டால் நான் அப்படியே சொல்லவா அப்படின்னு, யார் உன்னை கேட்பாங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா யாரும் கேட்கல, ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்களானதான் அப்படின்னு. யார் கேட்டாலும் உன்னோட அம்மா பேர் என்னன்னு கேட்டால் கல்யாணின்னு சொல்லு, ஏன்னா என்னோட ரெஜிஸ்டர்ல எல்லாம் அதில் தான் அந்த பேர் தான் இருக்குது, அதனால அந்த பேர் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் உங்களை ரோஹி ரோஹிணின்னு தானேம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி கிருஷ்ணி அதெல்லாம் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனையெல்லாம் சரியானதும் நான் வந்து உன்னை கூட்டுப்பேன், நீயும் நான் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கிருஷ்ணன் கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது என்ன அந்த பையன் மாதிரி தெரியுதே அப்படின்னு, பக்கத்தில் போகிறது ரோஹிணி மாதிரி தெரியுதே அப்படின்னு பின்னாடி பார்த்துட்டு நம்ம விஜயா முடிவு பண்ணுறாங்க. நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேகமாக நடக்கிறாங்க. வேகமாக நடந்து நடந்து அவங்களுக்கு அதிகமாக மூச்சு வாங்குது. அந்த மூச்சு வாங்குற சத்தம் கேட்டு விஜயா அதாவது திரும்பி பார்க்குறாங்க நம்ம ரோஹிணி. திரும்பி பார்த்தா பின்னாடி விஜயா நிற்கிறாங்க. பயங்கர அதிர்ச்சி நம்ம ரோஹிணிக்கு. ஆண்டி நீங்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷை வந்து மறைக்கலாமா இல்லை என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இவன் கூட நீ சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம விஜயா இருந்துட்டு இவனை முத்துவும் மீனாவும் தேடிக்கிட்டு இருந்தாங்களே எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி இவன் இவன் அந்த தெருவோரமாக ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோவிலில் இருந்தான். நான் தான் இப்போ அந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்து கூட்டிகிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, ட்ரெஸ் எல்லாம் அவனுக்கு சரியில்லாமல் இருந்துச்சா, அதான் வேறு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கேன். முத்து மீனா கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு ஆட்டோ ஏதாவது வருமானு பார்த்துட்டு இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி நம்ம விஜயாவுக்கு. அவங்களுக்கு சுத்தமாக புரியல, நம்பவும் முடியல ரோஹிணி சொல்கிறதுல. அப்போது கிறிஷ் இருந்துட்டு நம்ம எங்கேயோ இருந்தோம் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்களே, அப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம அனாதை தானா அம்மாவை பொறுத்த வரைக்குமோ அப்படின்னு சொல்லி கையில் இருக்கிற ஐஸ்கிரீம் அப்படியே கீழே போட்டுடுறாங்க. அதாவது அப்படியே அதிர்ச்சியில் கண்ணில் அப்படியே தண்ணி சார சரியாக ஒழுகுது. இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நீ ஏன்டா அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஷ் அழாத கிறிஷ், நான் முத்து அங்கிள் கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஏமா இப்படி சொல்கிற, அப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் அனாதை தானா, என்ன ஸ்கூலில் எல்லாருமே அனாதைன்னு சொல்லி தான் கிண்டல் பண்ணுறாங்க, இப்போ நீயும் என்னை அனாதைன்னு சொல்லிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நான் ஒன்றும் அனாதை இல்லை, இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு கிறிஷ் சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னடா இவன் எப்படி சொல்கிறானேன்ட்டு, ஏய் என்ன சொல்கிற நீ அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி ஆகினாலும் கூட அப்போ அவன் ஏதோ உளறான் ஆண்டி, நான் அவனை கூட்டிகிட்டு வந்தேன்ல அதனால அவன் அப்படி நினைக்கிறான், எல்லாருமே உனக்கு இருக்காங்க, அதாவது மீனா ஆண்டியும் உனக்கு அம்மா மாதிரி தான், நான் கூட உனக்கு அம்மா மாதிரின்னு சொன்னேன், அதுக்காக தான் அவன் அப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு. என்ன மட்டும் பொய் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் ஏமா இவ்வளோ பொய் சொல்கிறீங்க, இவங்க தான் என்னோட அம்மா பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க கிறிஷ். இதை கேட்ட உடனே நம்ம விஜயவால நம்பாமல் இருக்கவே முடியல. ஏதோ இதில் ஒரு விஷயம் இருக்குது, கிறிஷ் விஷயத்தில் ஏதோ மர்மம் இருக்குது மர்மம் இருக்குன்னு முத்துவும் மீனாவும் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதில் என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் கண்டுபிடிக்கிறேன், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியையும் கிறிஷையும் அவங்க வந்து ஆட்டோலேயே நம்ம விஜயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கிறிஷை பார்த்த சந்தோஷத்தில் மீனா ஓடி வந்து தூக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அன்னைக்கு யார் கூடவோ போயிட்டு இருந்தியேடா, யார் கூட போன அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணி கிறிஷ் எங்க இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அவ எங்க சொல்ல போறா? அவ சொல்றது எல்லாமே பொய்ன்னு அவளுக்கே தெரியும், எல்லாரும் கண்டுபிடிச்சிருவோன்னு அவளுக்கு தெரியும். ஆனா கிருஷ் என்ன சொல்றான் தெரியுமா? இவ தான் என்னோட அம்மான்னு சொல்றான். அவ இல்ல நான் உனக்கு அம்மா மாதிரின்னு சொன்னேன், அதனால அவன் அப்படி சொல்றான்னு சொல்றா. இதுல என்ன உண்மை உண்மை இருக்குன்னு தெரியல. ஏதோ அவன் விஷயத்துல மர்மம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரியணும். ஒருவேளை அவன் விஷயத்துல இவ சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சதுன்னா இப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடலாம் இவளை, கண்டுபிடிச்சு சொல்லுங்க எனக்கு அப்படின்னு விஜய் அமைதியா உட்காந்துடுறாங்க. எங்க முத்துவை வர சொல்லுங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவன் தான் சரிப்பட்டு வருவான் அப்படின்னு விஜயா கூப்பிடுறாங்க. இப்போ முத்து வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவாரா என்ன, ரோஹிணி வாயிலே வர வச்சிருவாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.